முதல் வணக்க நேயர்களுக்கு முத்துவின் முத்தான வணக்கங்கள். எப்படி இந்த ஒரு ஊரில் கதை கேட்பது அறிவு வளர்க்குதோ, அதே புத்தகம் வாசிப்பதும் அதை விட அறிவு வளர்க்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டிலோடு நின்று அப்படி கடலைப்பருப்பு வாங்கி அந்த கடலையை கொறிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரில் எழுத்தை கொறிக்கணும். எழுத்தை வாசிக்கக்கூடாது, எழுத்தை சுவாசிக்க வேண்டும். இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் காற்றுக்கு வாசிக்க தெரியாது, காற்றுக்கு வாசிக்க தெரியாது, இருந்தாலும் புத்தகங்களை புரட்டுகிறது. எவ்வளோ ஆசையோடு. கல்விக்கு அதிபதி சரஸ்வதியே இன்னும் புத்தகம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிலாம் புத்தகத்துடைய பெருமையை சொல்கிறோம். பசங்களுமே ஆச்சரியப்படுத்துவாங்க. இந்த படிக்கிறனால ஸ்கூல்லாம் பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்கும். சாய்ஸில் விடாமல் பொண்ணு கூட தெரியல தெரியல விட்டுரும். பசங்க அவன் பாட்டுக்கு எழுதுவான். ஒரு கேள்வி சயின்ஸில், கடல் அரிப்பை தடுக்க நாம் என்ன செய்ய வேண்டும், அதுக்கு எழுதியிருக்கான். கடல் அரிப்பை தடுக்க நாம் லேசாக சொரிஞ்சு விட வேண்டும், இப்படி எழுதியிருப்பாங்க. தங்கம் எங்கே கிடைக்கிறது? எல்லா நகைக்கடையிலும் கிடைக்கிறது. வேடந்தாங்கல் பறவைலாம் ஏன் பறந்து வருது? நடந்து வந்தால் லேட்டாகும். ஏதாவது பேச முடியுமா சாமிகிட்ட? இது எது வாசிக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு சுயம்பா எழுத பழகிட்டாங்க, வாத்தியார் அடிக்கக்கூடாது. ஆனால் ரஸ்கின் எழுதிய புத்தகம் தான் மகாத்மா காந்தியை உருவாக்கியது. ஒரு புத்தகம் ஒரு ஆளை உருவாக்கியிருக்கு பாருங்க. அதே போல் கன்னிமாரா நூலகத்தில் ஒவ்வொரு புத்தகங்களையும் படித்தனால தான் சாதாரணமாக காஞ்சிபுரத்தில் இருந்த சி என் அண்ணாதுரை பேரறிஞர் அண்ணாவாக மாறினார். அண்ணாவுக்கு கேன்சர் வந்துருச்சு. அப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணன்றாங்க. அண்ணா சொல்கிறார், அந்த ஆப்ரேஷனை ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி வைங்களேன். எதுக்கு, என்ன முக்கியமான வேலை இருக்கா? ஒரு புத்தகம், நல்ல புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்கேன், அது முடிச்சோடனே பண்ணுங்க. ஏன்னா என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது, நல்ல புத்தகத்தை வாசிக்காமல் போயிடுவேன். பகத்சிங்க்கு இதே மாதிரி தூக்கு. அவர் என்ன சொல்லுவா, தூக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி வைங்களேன், ஒரு நல்ல புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், படித்து முடிச்ச பின்னாடி என்னை தூக்கில் போடுங்க. யாராவது புத்தகத்தை இப்படி காதலிக்க முடியுமா சார்? அதனால தான் இன்னும் அவங்க புத்தகத்தில் இருக்காங்க. புத்தகத்தை நேசித்தவர்களாம் புத்தகத்தில் வாசிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? நேரு அவர்கள் நிறையா மேடையில் சிறப்புரையாற்றும் போது எப்படி அழகாக பேசுகிறீங்க, நேராக நான் வாசிப்பேன், உங்களுக்கு தான் டைமே கிடையாது, எப்படி வாசிக்கிறீங்க? செக்யூரிட்டி காவலர் வெளியே நிற்கும் போது அவருக்கே தெரியாமல் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு பெட்டுக்கீழே புத்தகத்தை வச்சுட்டு படிச்சு படிச்சுட்டு படுத்துருவாராம். எப்படி இருந்திருக்காங்க? நெப்போலியன் பாருங்கள், குதிரையில் தூங்கிட்டு இருக்கும்போதே படிப்பார். முசோலினிக்கு நாற்பத்தி ரெண்டு குண்டுகள் உடம்புல சார். அப்போ மயக்க ஊசி போட்டு மயக்க மருந்து கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறப்ப முசோலினி சொன்னது, மயக்க மருந்தெல்லாம் வேணாம், ஒரு புத்தகம் கொடுங்க, நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஆப்ரேஷனை பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லா குண்டுகளும் அகற்றப்பட்டது, புத்தகமும் முடிக்கப்பட்டது படித்து. அப்போ எவ்வளோ நேசிச்சிருக்காங்க அவர். அது மாதிரி தான் நம்மளையும். ஏன்னா நம்ம தமிழ் புக்குக்கு மேலே அவ்வளோ ஒரு மரியாதை சார். முதல் கைக்கூ கவிஞர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய திருவள்ளுவர் தான். ஜப்பானில் தோன்றியதான் கைக்கூ. ஒன்னே முக்கால் அடியில் ஒரு விஷயத்தை ஒன்னே முக்கால் அடியில் ஒரு விஷயத்தை புரிய வைத்தவர் திருவள்ளுவர். ஒரே அடியில் ஒரு விஷயத்தை புரிய வைத்தது நம்ம வீட்டுக்கார அம்மா தான். சத்துன்னு வாய் மூடு மூட்டிவான் பார்த்தீங்களா? அப்போ இங்கிலாந்து அதிபர் வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்து பிரதமர், மகாத்மா காந்திகிட்ட பேசும்போது சொல்கிறார், யார் நம்மளுக்கு தீங்கு செஞ்சால் எதுக்கு அதுக்கு பதிலுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கட்டுமே விடுங்க. மகாத்மா காந்திக்கு பிடிச்சி போகுது, நல்லா அழகாக பேசுகிறீங்களே, இதெல்லாம் எங்கே படிக்கிறீங்க? ஓ, உங்கள் இந்தியாவில் தாயா தமிழில் ஒரு புலவர் எழுதியிருக்காரு திருக்குறள்னு சொல்லி, அதை படித்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்து விடல். பிரமிச்சிருக்காரு இங்கிலாந்து அதிபர். நம்ம புக்கை படித்து நம்ம ஆளுக்கே சொல்கிறாருன்னா நம்மகிட்ட உள்ள விஷயங்கள் எவ்வளோ அழகு பாருங்க. சும்மா நம்மளா பெருமையாக தமிழ் தமிழ் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை சார். உண்மையிலே தமிழுக்குள்ள அவ்வளோ ஆழம் இருக்குது. புத்தகம் வாசிப்பதிலும் அவ்வளோ அழகாத காதல் யாரெல்லாம் கொள்கிறாங்களோ, புத்தகங்கள் வாசிப்பது இதுக்கு முன்னோர் நம் முன்னோர்கிட்ட பேசுவதற்கு சமம். நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம்லாம் இல்லை. ஒன்று நல்லா எழுதப்படுது, ஒன்று கெட்டதாக எழுதப்படுது, அவ்வளோதானே ஒழிய. ஒரு நல்ல புத்தகம் நூறு சிறைச்சாலைகளை மூடுகிறது, ஒரு கெட்ட புத்தகம் நூறு சிறைச்சாலைகளை திறக்கிறது. யாரெல்லாம் வாத்தியார்ட்ட அடி வாங்கலையோ அவன் போலீஸ்ட்ட அடி வாங்குறான்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி நல்ல புத்தகங்கள் வாசிக்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் வீடு கட்டும்போது கிச்சன் வச்சு கட்டுவோம், பூஜை அறை வச்சு கட்டுவோம். இனிமேல் வீடு கட்டுற பெரியவங்க சான்றோர்கள் வீட்டில் ஒரு சின்ன புத்தக அறை வச்சு கண்டிப்பாக வீடு கட்டுங்கள். வாசிக்கிற மாதிரி ஒரு அழியா செல்வம் எதுவும் கிடையாது. அதனால் தினந்தோறும் வாசிங்கள். தினந்தோறும் வாசிப்பது நம்மளை புத்துணர்ச்சி உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். மனிதர்களை நண்பர்களாக்குவதற்கு பதிலாக புத்தகங்களை நண்பர்களாக்குங்கள். அதுதான் நம்ம வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.